அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு அஞ்சு important information group two notification சம்மந்தமாக. ஏன்னா இந்த age limit, qualification plus selection process, அந்த சிபிடி எக்ஸாம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, ஸோ இது சம்மந்தமாக நான் ஒரு ஓரலாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எல்லாமே சிம்பிளாக சொல்லிடுறேன், ரொம்ப டெப்த்தாலாம் போகல, நான் டேரெக்டாக என் வாய்ஸ்லேயே சொல்லிடுறேன். ஓகேங்களா? நிறைய பேர் அதை டவுட்டாக கேட்டுட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட்டு. ஸோ இந்த எக்ஸாமுக்கு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயசு. ஓகேங்களா? மினிமம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூலை ஒன்றாந்தேதி அந்த டேட்டு பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஓகேங்களா? மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, அது வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் டிகிரியோ இல்லை சயின்ஸ் டிகிரியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கம் இன்ஜினியரிங்கோ, ஓகே, ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டுங்கிறது கிடையாது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த ஓசி கேட்டகிரி, ஜென்ரல் கேட்டகிரி இவங்க இல்லாமல் இருக்கணும். நீங்கள் ஓசி கேட்டகிரி, ஜென்ரல் கேட்டகிரிக்கு ஏஜ் லிமிட்டுங்கிறது இருக்குது. அதை நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷனில் ரெஃபர் பண்ணிங்க. அது இல்லாமல் இருக்கக்கூடிய மற்ற கேட்டகிரி, அதாவது பிசி கேட்டகிரி இருப்பீங்க, B C Muslim, M B C, S C, S T category, so இந்த கேட்டகிரியில் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் பதினெட்டு வயசுக்கு மேலே சார் நான் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டே கிடையாது. நீங்கள் கடைசி வரைக்கும் எக்ஸாம் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்குமே உங்களுக்கு எலிஜிபிள் தான். நீங்கள் ஓடி போய் படிக்க ஆரம்பிச்சுக்கணும். ஓகேங்களா? ஏஜ் லிமிட் இருக்கா இருக்கான்லாம் கேட்டுட்ருக்கூடாது. சார் என்கிட்ட ஒரு டிகிரி இருக்குது சார், நான் பிசி சார், போ உனக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது, போய் படிப்போ. சார் நான் எம்பிசி சார், நான் நாற்பத்தி மூணு வயசு சார், எலிஜிபிள் இருக்குது, போய் படிங்க. சார் நான் எஸ்சி கேட்டகிரி சார், நான் ஐம்பத்தி ரெண்டு வயசு சார், உனக்கு எலிஜிபிள் இருக்குது போ. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் யாருக்குமே கிடையாது. மினிமம் ஏஜ் லிமிட்டு பதினெட்டு. இது முடிஞ்சுங்களா? ஃபஸ்ட்டு இது முடிஞ்சுங்களா? சரி, ஓகே. அந்த ஜென்ரல் அதே மாதிரி ஒவ்வொரு சில போஸ்டிங்க்கு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் மாறும், அது நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இது இருக்குனாலே நீங்கள் குரூப் டூக்கு அப்ளை பண்ணலாம். மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் கிடையாது. இந்த ஓசி கேட்டகிரி, ஜென்ரல் கேட்டகிரி இருக்கிற மட்டும் தான் இருக்குது. அவங்க மட்டும் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது குவாலிஃபிகேஷன். குவாலிஃபிகேஷனில் நீங்கள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதாவது ஃபைனல் இயர் செமஸ்டரோட ரிசல்ட்டு நீங்கள் வந்திருக்கணும். வந்து நான் எல்லா செமஸ்டர்லையுமே நான் பாஸ் அப்படிங்கிற அந்த ரிசல்ட், கடைசி ரிசல்ட்டு வந்திருக்கணும். என்றைக்கு நாளுக்குள்ளே? இன்றைக்குள்ளே வந்திருக்கணும். இன்றைக்கி நாளுக்குள்ளே. ஓகேங்களா? அதாவது பிஃபோர் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளேன்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி, அதாவது இன்றைக்கி நாள் கணக்கு வச்சுங்களேன், இல்லை நேற்று நாள் கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நேற்றுக்குள்ளே வந்து உங்களுக்கு எல்லா செமஸ்டரோட ரிசல்ட்டும் வந்து நீங்கள் பாஸ்ன்னு வந்திருக்கணும். ரிசல்ட்டு வரது முக்கியம் இல்லை, பாஸ்ன்னு வந்திருக்கணும். உங்கள்கிட்ட மார்க்ஸ் எதுவுமே இல்லை சார், என்கிட்ட வந்து டிகிரி சர்டிஃபிகேட் இல்லை, கன்சல்டேட் மார்க் ஷீட் இது ப்ரொவிஷனல் இல்லை, அதை பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் கன்சல்டேட் மார்க் வச்சு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். வெரிஃபிகேஷன் அப்போ நம்ம மற்ற சர்டிஃபிகேட் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இப்போ அப்ளை பண்ணும்போது மட்டும் நம்ம கன்சல்டேட் மார்க் ஷீட் மட்டும் இருந்தால் போதும். இல்லை அது இல்லைனா கூட நீங்கள் செமஸ்டர் மார்க் ஷீட் வச்சு கூட நம்ம பண்ணிவிட்டு கூட பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம், ப்ரூஃபுக்கு வந்து நம்ம மற்றது கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லா செமஸ்டர் பாஸ் அப்படிங்கிறது நீங்கள் இன்றைக்கி இல்லை நேற்றுக்குள்ளே வந்திருக்கணும். ஓகேங்களா? அதை பார்த்துங்க. ஆன் ஆர் பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் முன்னாடி அப்படிங்கும்போது நேற்று டேட் வரைக்கும் நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதை மட்டும் செக் பண்ணிங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இதுதான், நீங்கள் அரியர் இல்லாமல் இருக்கணும்.
டிகிரி வந்து பார்த்தோன்னா பாஸ்ன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. ரெண்டொன்று என்ன டவுட் இருக்குன்னா, சார் நான் வந்து டிப்ளமோ படிச்சிருக்கேன், அதாவது டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ படிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். புரியுதுங்களா? நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த்து முடிச்சுட்டு டிகிரி பண்ணாலும் எலிஜிபிள் தான். டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சுட்டு நான் டிகிரி முடிச்சிருக்கனாலும் நீங்கள் எலிஜிபிள் தான். நீங்கள் பயப்படவே தேவையில்ல. டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் டிப்ளமோ முடிச்சுட்டு ஒரு சிலர் இன்ஜினியரிங் முடிச்சிருப்பீங்க, நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதே மாதிரி ப்ரிலிமினரி முடிஞ்சு மெயின்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன் is to ten அப்படிங்கிற ரேஷியோவில் எடுப்பாங்க. அப்போ நமக்கு எவ்வளோ போஸ்டிங்னு பார்த்துங்க, அதுலேருந்து பத்து மடங்கு என்ன பண்ணுவாங்க, மெயின்ஸுக்கு எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி எட்நூறு போஸ்டிங்னா பதினெட்டாயிரம் பேர்த்த எடுப்பாங்க. ஐநூறு போஸ்டிங்னா ஐயாயிரம் பேர்த்த எடுப்பாங்க. ஓகேங்களா? ஐயாயிரம் பேர்த்த அப்படியே ஐநூறு பேர்த்துக்கு அப்படியே இன்ட்டு பத்து போட்டுங்க, அவ்வளோதான். அந்த அத்தனை பேர்த்த என்ன பண்ணுவாங்க, மெயின்ஸுக்கு எடுப்பாங்க. ஸோ மெயின்ஸோட ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னும் நமக்கு டிஎன்பிஎஸ்சி வந்து டீட்டெயில்டாக கொடுக்கல, அது வரும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுங்கிறது நிறைய இதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே, ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், பேங்க் எக்ஸாமாக இருக்கட்டும், ஓகேங்களா, அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு தான். ஓகேங்களா? அதுக்கு நான் ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்து நம்ம கான்ஃபரன்ஸ் டீம் போட்டு நம்ம ஓகே நம்ம ஒரு வெப்சைட் வந்து நம்ம க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வெப்சைட்டில் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு எப்படி வைக்கிறாங்களோ, ஓகே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தெரியுமில்ல நமக்கு, நம்ம பேங்க் எக்ஸாமில் நம்ம வந்து அப்ளை பண்ணி நம்ம நடத்தியிருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர்த்துக்கு அது எப்படி இருக்கும் ஏது இருக்குன்னு நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்ம உங்களுக்கு மெயின்ஸ்க்கு நம்ம வந்து ப்ராக்டிஸ் கொடுப்போம். அது நான் வந்து டீட்டெயிலாக நான் ஒரு வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன். ஸோ ஓஎம்ஆர் விடவே நமக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே ஒரு ப்ளஸ் இருக்கும், மைனஸும் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து ப்ளஸ்ஸுங்கிறது என்னென்னா, நம்ம அந்த மார்க் பண்ணுறது, பேனாவில் மார்க் பண்ணுறது நமக்கு தேவைப்படாது. நம்ம அழகாக வந்து கம்ப்யூட்டர்லேயே நம்ம பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அழகாக ஒரு சில ட்ராபேக்கும் இருக்கும். பட் எல்லாமே தான், ஒன்று ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இருக்க தான் செய்யும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், ஃபாலோ பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே, நமக்கு மட்டும் கிடையாது இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே ப்ராசஸ் தான். ஸோ அதை நம்ம மைண்டில் வந்து எடுத்துக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு கை பார்த்துடலாம். அதுக்குண்டான ப்ராக்டிஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு. அதுக்குண்டான ப்ராக்டிஸ் நம்ம இதில் KRISHOBA ACADEMY நம்ம வெப்சைட் க்ரியேட் பண்ணி நம்ம கொடுக்க போகிறோம். மெயின்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரி பண்ணாதீங்க. ஓகேங்களா? எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுன்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? ஐயோ நான் கம்ப்யூட்டரே தொட்டதில்லை, நான் கம்ப்யூட்டரே பார்த்ததே இல்லை, எதுவுமே இல்லை. எல்லோரும் பிறக்கும்போது ஓஎம்ஆர் சீட்டோடவா பிறக்கிறோம்? இல்லை ஓஎம்ஆர் சீட்டு வந்து எடுத்ததுமே குழந்தை பிறக்கும் போதே ஸ்கூலில் சேர்த்தும் போதே ஓஎம்ஆர் சீட்டு ப்ராக்டிஸ் கொடுத்தா நம்ம பண்ணுறோம். எல்லாம் இங்கே வந்து கற்றுக்கிறது தானே. கற்றுக்கிட்டால் எல்லாமே ஈஸி தான். ஓகேங்களா? அதனால் பயப்படாதீங்க. ஓஎம்ஆர் சீட்டை விடவே இது ஈஸி தான். ஓகேங்களா? நீங்கள் ரிலாக்ஸாக இருங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். நீங்கள் கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. இந்த வீடியோ பதிவு எதுக்காகனா, இந்த ஏஜ் லிமிட்டு, இந்த குவாலிஃபிகேஷன், இதில் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க, அதுக்காக தான். இப்போ ஓரளவு கிளியராக புரிஞ்சு நினைக்கிறேன். சிம்பிளாக சொல்லி முடிச்சுட்டேன், ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.